எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னா, முதல்ல உடம்பை அகத்தூய்மை செய்யும் பொழுது எந்த வகையான உணவு பழக்கமும் நமக்கு ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கின்றன. அப்ப அது இந்த ரத்தத்தை உணவு பழக்கம் ரத்தத்தை கெடுக்கின்றன. அது எந்த வகையான உணவு பழக்கமா இருந்தாலும் சரி. ஆனால் அந்த நீர் உணவு பழக்கம் அந்த கெட்டுப்போன கெட்டுப்போனன்னு எந்த வகையில் கெட்டிருக்கோ, ரத்தம் பெருங்குடல் கெட்டு போயிருக்கும், அதை அதை சுத்தம் பண்ணுது. இதுதான் இந்த பழங்களை சாப்பிட்டு சில பேர் வாழலாம்னு சொல்றாங்களா, அது அசிடிட்டி அதிகமாயிட்டே போகும். கரகரன்னு சத்தமா இருக்கு. எங்கிட்ட என்ற சத்தமா உங்க சத்தமா?
அது தூரமா தான் இருக்குங்க ஐயா. நான்
பரவாயில்ல, பரவாயில்ல. சரி. ஆ அதாவது அந்த உணவு பழக்கம். ம். ஆ இப்போ என்றதான் கோளாறா தெரியுது. ஆ
ஆமாங்க.
என்றதான் கோளாறு மாதிரி தான் இருங்க. என்றதான் கோளாறா இருக்குமோ? ஆ இப்போ கொஞ்சம் சத்தம் குறைஞ்ச மாதிரி தெரியுது. நீங்கள் தான் நிறுத்திட்டீங்களான்னு தெரியுது. இல்லையே, இப்போ சரியா இருக்கா? நான் இப்போ ஆ
பேசலாங்க. சரியா தான் இருக்குங்க.
சரி. அதாவது இந்த இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை இல்லைங்க ஐயா, இது ரொம்ப கரகரனா ரொம்ப பிரச்சனை பண்ணுது.
கரகரன்னு கரகரன்னு.
பேச விட மாட்டேங்குது, பேச விட மாட்டேங்குது. பேசுனாவே க இரு இருங்க. சரி, யாராவது வரட்டும், பேசுவோம். சரி, இப்போ இந்த நீர் உணவு பழக்கம்னா என்ன தெரியுமா? எல்லா வகை உணவு பழக்கத்தையுமே தூய்மை செய்யறது நீர் உணவு பழக்கம்.
சரி.
எல்லா வகை உணவு பழக்கமே இதுல வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எல்லா பிறவிலிருந்து பல்வேறு வகையான உணவு பழக்கத்துக்கு அடிமையா இருக்கா. பழங்கள் சாப்பிட்டாலும் அது உணவு பழக்கம்தான்.
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க.
பழங்கள் சாப்பிட்டாலும் அது உணவு பழக்கம்தான். அப்ப அப்புறம் அது வேற வேற எது சாப்பிட்டாலும் உணவு பழக்கம் தான். நாம எதை சாப்பிட்டாலும் இடையில் அந்த நீர் பயிற்சி செய்து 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 நீ நீர் பயிற்சியின் மூலமாகத்தான் தேவையற்ற உப்பு நீர், அப்ப பழத்தில் இருக்கிற நச்சு பொருளையும் வெளியே, இது நிறைய பேத்துக்கு புரியணும். சரி, வேற பார்த்தீங்கன்னா இப்ப நம்மளோட தொடர்பே இல்லாதவங்க ஏதோ ஒரு பழம் தின்னுட்டு இருப்பானுங்க. அவனும் நோய் வந்து தான் சாக்குறான். அவனும் நோய் வந்து தான்
ஆமாங்க. சாவாங்க.
இப்ப புரியுதுங்களா? அப்ப அதுலயும் நச்சுத்தன்மை இருக்கிறது. நம்மளது ஒண்ணுதான். ஒரு நாலு மணி நேரம் அவங்களுக்கு வந்து இந்த நீர் உணவை பத்தி தெரியவே தெரியாது. நீ இதை பத்தி தெரியாது.
நீர் உணவு பத்தி தெரியாதுங்க. ஏதோ ஒண்ணு எடுத்துக்கணுமல்ல உயிர் வாழ்றதுக்கு அப்படின்னு நெனப்பாங்க.
அ அவங்க ஏதோ ரெண்டு ப- ப- தின்னுட்டு அந்த உணவு பழக்கத்தை மாற்றி அமைச்சிருப்பாங்க. அதனால் உடல், அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்க பழ பழ பழப்பயிற்சியா அது கனி கடைசியில கனி இந்த ஒண்ணுமே தெரியாம கனிக்கு போறதுக்கு முயற்சி பண்றது அது ரொம்ப ரொம்ப தப்பு. எதுவுமே தெரியாம இப்ப இவர் சொல்றாருன்னா, அர்னால்ட் அக்ரர் சொல்றாரு, உடனடியாக கனிகளுக்கு போகக்கூடாதுன்னு எழுதுவார்.
சரி.
முதல்ல தண்ணீரும் காய்கறி பயிற்சி, அதாவது நல்ல well cooked veg vegetable, well cooked vegetable அல்லது பாயில்டு வெஜிடபிள், வேற ஒன்றும் இல்லை, நல்லா வேக வேக வைத்த, அதாவது நம்ம உடம்பு வந்து எதுவுமே இல்லாமல் சூன்யத்திலேயே இருக்கணுங்குது. எதுவும் இல்லாம எதில் இருக்கணும்? பூச்சியத்திலே இருக்கணும். பூச்சியம். சரி, இப்ப சில பேர் இந்த பழங்கள் சாப்பிட இதெல்லாம் வந்து இயற்கைகள் கிடையாது. அ, க- எனக்கு என்ன இன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருந்தாரு, பழங்கள் சாப்பிட்டவர் ஒருத்தர் இறந்து விட்டார்னா, ஏ ஐயோ பழங்களுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? தூய்மைங்கிற ஒண்ணு தெரியணும். தூய்மைங்கிறது ஒண்ணு தெரியணும். அது எத்தனை தடவை பழம் சாப்பிட்டானா, பத்து தடவை சாப்பிட்டானா, பாஞ்சு தடவை சாப்பிட்டானா, எது சாப்பிட்டா என்ன, எதுவுமே தெரியாமையே அ, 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 எந்த குறிக்கோளும் இல்லாமலேயே அது பழப்பயிற்சி சாப்பிட்ற உடனே யா- இனி அது வைத்தியத்துக்கும் வராது, நோய்க்கும் வராது. ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ஜீரநீர் சுரந்து துறக்குது, அதுல இருக்கிற விஷத்தன்மை எதுக்கு தெரியல. இப்ப நச்சுப்பொருள் எல்லாத்துலயும் இருக்குதுன்னு அர்த்தம். அங்க ஜீரநீர் சுரந்தாவே மரண நிச்சயம்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியணும். ஜீரநீர் சுரந்தாவே மரண நிச்சயம். சரி, ஜீரநீர் சுரந்துருச்சு, நம்ம ஏதோ ஒன்று பொருளை போட்டாச்சு, ஜீரநீர் சுரந்துருச்சு. அப்போ அதுல இருக்கிற நச்சுத்தன்மை எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நீரை மருந்தாக அருந்திருந்தால் நிச்சயமாக நோய் வராது. இது நூத்துக்கு நூறு பேத்துக்கு தெரியாது. நூத்துக்கு நூறு பேத்துக்கு தெரியாது. அங்கதான் மாட்டிக்கிறாங்க. இப்ப ஏதோ ஒன்று தின்றுருக்கிறாங்க. நீ இயற்கை ஒன்று சாப்பிட்ட, இப்போ பழங்கள் சாப்பிட்டா என்ன, இட்லி சாப்பிட்டா என்ன, ரெண்டும் ஒண்ணுதான். அதுலயும் நச்சு பொருள் இருக்கிறது, இதுலயும் நச்சு பொருள் இருக்கிறது. இட்லி தின்னாலும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இட்லியுமே சட்னி சாப்பிட்டுங்க, இட்லியும் அஹ், வெங்காயம் வச்சு சாப்பிடுங்க, தோசையும் வெங்காயம் வச்சு சாப்பிட்டு சுத்தமாக்குனா சுத்தமாயிட்டு அழகா நோய் நல்லாயிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ராஜீவ் காந்திக்கு என்னென்ன உணவோட சொல்லி கொடுத்தான், அழகா கரெக்டாக கொண்டு கொண்டு கரெக்டாக வந்து சாப்பிட்டு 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 நீர் பயிற்சி பண்ணி அப்படி சாப்பிட்டு கரெக்டாக நல்லாயிடுச்சு. நல்லா தைரியம் வந்துருச்சு.
இடைவெளி பதினெட்டு மணி நேரம் ஒன்றரை நாள், ஒரு நாள் போடும்போது அப்புறம் அது தூய்மை ஆயிருதுங்க.
தூய்மை ஆகுது இல்ல? அப்போ எதை சாப்பிட்டாலும் நீரை மருந்தா, அதுதான் நீர் மருத்துவம். நீர் மருத்துவங்கிறது எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிற. ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த மாதிரி பழம் பழம் சாப்பிட்டு ஒருத்தர் இறந்து போனார், ஒருத்தர் பழங்களே உங்களை யார் பழம் சாப்பிட சொன்னாங்க, ஜீரநீர் சுரந்தாலே மரண நிச்சயம்னு தெரியல. சரி, பழம் சாப்பிட்டாலும் எல்லா உணவு பழக்கத்தையும், அதாவது பழமா இருந்தாலும் சரி, கீரையா இருந்தாலும் சரி, காயா இருந்தாலும் சரி, மற்றது ஏதாவது எல்லாமே உணவு பழக்கம் தான். உணவு பழக்கத்தில் இருக்கிற நச்சுத்தன்மையை வெளியெடுக்க தெரிகிறதா நீர் மருத்துவம். இதை தெரியாம யார் பண்ணாலும் நோய் நிச்சயம். என்னது?
ஆமாங்க. நோய் வருங்க.
ஆஹ் இது தெரியாம ஒருத்தர் எங்கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு, வாட்ஸ்அப்ல ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒருத்தர் எப்போ எங்கேயோ ஒருத்தர் இறந்துருக்காங்களாம், ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். இதெல்லாம் நீர் மருத்துவமே தெரியாது, அடிப்படை எந்த ஆதாரமும் இல்லாமல் நீர் பயிற்சியே தெரியாம சுத்தப்படுத்தாமே திங்கிறது. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு.
வேக வச்சா பாதுகாப்பாயிருது இல்லங்கய்யா. வேக வச்சத சாப்பிடும்போது உடம்புக்கு பாதுகாப்பு தானுங்க. அந்த விஷம் க கழண்டு வெளிய பழம் வந்து இழுத்து வச்சிருக்குது அந்த கொ சளிய.
ம். ஆ, ஆ, இழுத்து வச்சு நிறுத்திட்டு வெளியே போகாம நின்றுச்சுன்னா இப்படித்தான் வந்து பல பேர் வந்து மாட்டியிருக்காங்க. அந்த அந்த நோக்கம் தெரியாது, கிளீனிங் தெரியாது, ஃபாஸ்டிங் தெரியாது, அப்புறம் அந்த சளி சளி குறைந்த உணவு தெரியாது, அப்புறம் வந்து ரேஷனல் ஃபாஸ்டிங் அறிவு சார்ந்த நோன்பு தெரியாது. இதெல்லாம் தெரியாமையே அப்ப வள்ளுவர் தெரியாது, திருவள்ளுவர் தெரியாது, இந்த வெங்கடேசன் புத்தகம் தெரியாது, எதுவுமே தெரியாம நீ செஞ்சீன்னா மாட்டிக்குவ. இயற்கை எல்லாத்தையும் இயற்கை வந்து எல்லாத்தையும் பெ- பெண்டை கழட்டி என்னது போ- போட்டு இழுத்து நசுக்கி எடுத்துரும். அது சாதாரண விஷயம் இல்லை. மனிதன் வந்து பசினா பசித்தாகம் என்பது பல கோடி ஆண்டே இருக்கிறத வந்து எளிமையா வெல்றது இதுல ஒண்ணுதான். பல கோடி ஆண்டே இருக்கிற பிரச்சனையை பல கோடி ஆண்டே இருக்கிற பிரச்சனையை குறுகிய காலத்தில் படார்னு தப்பிச்சு போறது இதுல ஒண்ணுதான். இது தெரியாம என்கிட்ட சில கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது யார்கிட்ட கேட்கணும்னு கேட்டீங்கன்னா, அவன் இந்த இந்த புத்தகத்தை படிச்சியா, உடம்ப சுத்தம் பண்ணியா, பிளட் டெஸ்ட் யூரின் பண்ணியா, இது பண்ணதுக்கு அப்புறம் அந்த அஹ், அஹ், உடம்புல நார்மலா இருக்கா, ஒரு குறிப்பிட்டதுக்கு அப்புறம் குறையாம இருக்குதா, அப்புறம் நீர் பயிற்சி பண்ணி குறையுதான்னு பாரு, காற்று பயிற்சி பண்ணி குறையுதான்னு பாரு, இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் அதுக்கப்புறம் சுத்தப்படுத்து, அப்புறம் நச்சுத்தன்மை இருக்கா வேலை செஞ்சு பாரு, லேசான வேலை செஞ்சு பாரு, கடுமையான வேலை செஞ்சு, இப்படி எல்லாம் மாத்தி மாத்தி இப்படி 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 சோதனை பண்ணித்தான் இது செ- இது சரியாகுது. அதனால இந்த எதுவுமே இல்லாம பண்றவங்களுக்குலாம் இதுதான். அதாவது இவங்க அதாவது எ- எந்த ஒரு முன்னுதாரணமும் இல்லாமல் தான் தோண்டித்தனமாக சாப்பிடுறது. ரெண்டாவது வந்து பழங்கள் சாப்பிட்டோம்னா அதுல என்ன நச்சு பொருள் இருக்கு, அது என்ன கலந்து இருக்குது அதுவும் தெரியாது. அது இழுத்து வச்சு வெளியேறிச்சா இல்லையான்னு தெரியாது. உடம்பு உடம்பு இழைச்சிருக்கலாம், அது அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நச்சு நீங்கிச்சா அதான் கேள்வி. சாதாரண உணவு சாப்பிட்றவனுக்கு சாதாரண உணவு சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் சில பேருக்கு உடம்பு பெருத்து போய் நோய் வந்து இறந்துருவாங்க, சில பேர் இழைச்சி போய் நோய் வந்து இறந்துருவாங்க. இதுல அப்படி இல்லை, ஏறவும் கூடாது இறங்கக்கூடாது, நடுத்தரமா இருக்கணும். இதுதான் இந்த நிலையான எடையை கண்டுபிடிக்கணும்னா நீங்க நீர் மருத்துவத்துக்கு உள்ள வந்து என்ன சாப்பிட்டிருந்தாலும் நீர் மருத்துவத்துக்கு வந்து காய்கறி சாப்பிட்டு தான் நிறுத்தணும். நீர் மருத்துவம், வேக வைத்த காய்கறி ரெண்டையும் வச்சுதான் முடிக்கணும். நீ என்ன சாப்பிட்டுருந்தாலும் கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரியே, நீ பழமே தின்றாலும் சரியே, மாதுளையே சாப்பிட்டாலும் சரியே, பெருச்சிங்கனியே சாப்பிட்டாலும் சரியே, நீ என்ன ரஸ்தாளி பழமே சாப்பிட்டாலும் சரியே, மாவனே நீ எல்லாம் தப்பிக்கவே முடியாது. நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சி சாப்பிட்டு நடுநிலை வந்து மருத்துவ ஆய்வு மருத்துவ ஆய்வறிக்கையில பிளட் சுத்தமா இருக்குன்னு சொல்லி நீ நடந்து போய் பார்த்து வேலை செஞ்சு பார்த்து எல்லாத்தையும் பார்த்தா தான் இந்த உடம்பு.
அதை விட்டு போட்டு குருட்டுத்தனமா பழங்கள் சாப்பிட்டு ஒருத்தர் இறந்து போனார், இதுக்கு என்ன காரணம் சொன்னா அதுக்குள்ள பதிலே சொல்ல தேவையில்லை. அவன் செத்தா நாம என்ன பண்ண?
என்பு தோல் போர்த்திய உடம்பு. ஏனுங்க ஐயா?
ஆ
என்பு தோல் போர்த்திய உடம்பு. சதை தேவையற்ற சதை இல்லாம, அது ஒரு அழகு தருதுல்லங்க.
ஆ
அப்ப விரதத்துல இளைச்சா அந்த உடம்பு எவ்வளோ அழகா இருக்குங்க.
ஆ தூய
ஆனா அந்த நோய் இளைச்சா வயசாகி எப்படி இருக்குங்க? இன்னைக்கு கூட தொண்ணூத்தி மூணு வயது ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க போயிட்டு வந்தேனுங்க இப்பத்த.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா அவங்க தொண்ணூறு வயசு பூர்த்தியாகி ரெண்டு நாள் தான் படுத்திருந்தாங்க. உயிர் போயிடுச்சுங்க.
அதுதான் சளிதாங்க, எல்லாம் சளிதான். சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க இதுல எழுதியிருக்கும் இல்லையா நாற்பத்தி ஏழாவது பாடத்துல, சாதாரண வாழ்க்கை வாழ்றவங்க அந்த அவங்க இறந்தாங்க இருந்தாங்களே தவிர ஆரோக்கியத்துல இருந்தாங்களா பிறகு சொல்லி தந்தாங்களா அவங்க தான் இல்லையே. அந்த கிரக கிரக வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு மூணாவது நிலையான ஆஹ், மூணாவது நிலையான அகத்தூய்மை வாழ்க்கைக்கு போயிருக்கணும். நாலாவது நிலையான இயற்கையோடு க- கலக்கிற வேலை அந்த யோகப்பயிற்சி செஞ்சு உடலை பிரிச்சிருக்கணும். அதுதான் இங்க. இது சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? சும்மா வாழ்ந்தாங்க. அதாவது எப்படின்னா எல்லாரும் சேர்த்தாங்க, இவரும் சேர்த்தாங்க, எல்லாரும் இருந்தாங்க, அதுதான். அப்படின்னா அது வந்து எந்த பேச்சும் இல்லாத அப்படி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆஹ், பெரிய பேரெல்லாம் சொல்ல கஷ்டமா இருக்கும். அவங்கெல்லாம் அப்புறம் அவங்களும் சாதாரண வாழ்வு இறந்து போனாங்க. அப்புறம் அவங்கள என்ன அப்ப இந்த இந்த குப்புசாமி தொண்ணூத்தி மூணு வயசுல செத்து போனதுக்கும் இந்த ரா- யோக பயிற்சியில சிறந்தவர்னு சொல்லக்கூடிய இவர் இந்த ராமசாமி செத்து போனதுக்கு ரெண்டுக்கு என்ன வேறுபாடு இருக்கு?
ம்.
அவர் பேரு தான் வேற. நீ உலக புகழ் பெற்ற ஆளு, நீ தான் நோயில செத்த. அவர் உலக புகழ் பெறாத ஆளு சாதாரண செத்து போனார். ரெண்டு பேர்த்துக்கு என்ன வேறுபாடு? அப்ப இங்கதான் இயற்கையை நம்ம வந்து உள்ளபடி இயற்கையை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வந்து அதனால வெங்கடேசன் புத்தகத்தை படிக்காம அதுக்கு தியரி இருக்கு இல்லையா, கொள்கை இருக்கு இல்லையா, கோட்பாடு எப்படி படிப்படியே செய்யணும்னு இருக்குது இல்லையா. மனதில் இருக்கிற ப- ப- உங்களுக்கு ஈசனோடு ஆசையேனும் ஆசை அருமைங்கிறாங்க.
ஆமாங்க.
அப்ப பணத்து மேல யார் நம்பிக்கை வைக்க சொன்னாங்க?
ம், ம்.
இந்த கேள்வி வருது இல்ல, இந்த கேள்வி வருது இல்ல, இந்த கேள்வி யார்கிட்ட போய் கேட்டீங்க?
அதானுங்க. ஆமாங்க. ஆமாங்க.
யார்கிட்ட போய்? ஒருத்தர் பழம் சாப்பிட்டு இறந்து போனார், ரைட்டு, சரி. பழத்து மேல யார் நம்பிக்கை வைக்க சொன்னாங்க? பழத்து மேல யார் நம்பிக்கை வைக்க சொன்னாங்க? மாட்டிக்கிட்டாங்க.
பழம் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. அதனால சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லிருவாங்க.
ஆஹ் ஆஹ் மாமடா.
எங்கேயோ கேட்டேன், பார்த்தேன், படிச்சேன் அப்படின்ருவாங்க.
அப்ப அது உன்னை காப்பாத்தல. அப்படி எது காப்பாத்துச்சு? சுத்தம் தான் காப்பாத்து. அப்ப சுத்தம் தெரியல, அதுதான் விஷயமே. ஈசனோடு ஆசை ஏன்னு இப்ப பழம் சாப்பிடுறது ஆசைன்னு வச்சுக்கலாம், ரைட்டு. பழம் சாப்பிடுறது ஆரோக்கியம்னு வச்சுக்கலாம். அப்படி பழம் சாப்பிட்டு ஏன் ஆரோக்கியம்னு வராது? அது சுத்தத்தில் இருக்க வேண்டும். அதனாலதான் இடைவெளி வேணுங்க. அதான் அர்னால்டு சொல்றாரு. அதாவது இந்த ஃபாஸ்டிங் இருப்பவருக்கு இது இந்த இடத்துல சொல்றாரு, மிகப்பெரிய பேரறிவாளர்கள் தான் ஃபாஸ்டிங் இருக்க முடியுங்கிறார். யார் சொல்றாரு? யார் இருக்க முடியும்?
பேரறிவாளர்கள்.
பேரு அறிவாளர்கள் மட்டும்தான் உண்ண நோன்பு இருக்க முடியும், ம- யாருனாலும் இருக்க முடியாது எழுதுறாரு. ஏங்க, உயரை வைத்து உயரை வைத்து உலக புகழ்பெற்ற ரெண்டு புத்தகம் எழுதுறதுன்னு சாதாரணமா எல்லா நாட்டிலையும் எல்லாம் படிச்சாகணும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அதாவது அதாவது மருத்துவம் படி ம- மருத்துவ உலகத்துல எத்தனையோ மருத்துவம் இருக்குது. ஆனால் அர்னால்டு புத்தகத்தை நீங்க படிக்கலைன்னா எவனும் தேற முடியாது, எவனுமே தேற முடியாது. ஏன்னா அவர் ஆழமா அதுதான் இயற்கையை வந்து எங்கேயோ அஹ், முடிச்சுக்க போறேன், ஒரு நிமிஷம் பேசி முடிக்க போறேன். இயற்கை வந்து எங்கேயாவது ஒரு ஆழத்தை நுட்பமான அறிவாளிகளை உண்டாக்குது. எங்கேயாவது எல்லாரும் அறிவாளிகிட்ட என்ன ஆகுறது, இயற்கைக்கே பெருமை இல்லாம போயிடும். அப்போ அந்த அறிவாளிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்துட்டு வெங்கடேசனுக்கு ஒரு அறிவாளி, அவர் என்ன பண்ணாரு, தன்னோட கொடிய நோயிலிருந்து தப்பிச்சார். அது எத்தனை கிலோ அடேங்கப்பா, தொண்ணூத்தி மூணு கிலோல இருந்து அறுபத்தி மூணு கிலோக்கு வந்தாரு. நானும் அப்படித்தான், எழுபத்தி ஒன்பது, எழுபத்தி எட்டு, எழுபத்தி ஒன்பது, எண்பதெல்லாம் இருக்கும். அப்ப கடகடன்னு குறைஞ்சு வந்து ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டுக்கெல்லாம் போச்சு, ஐம்பத்தி ஏழரை, ஐம்பத்தி ஆறரைக்கெல்லாம் போயிருச்சு எனக்கு. அப்புறம் கடகடன்னு ஏறி இறங்கி ஊசலாட்டத்துல நிற்கும், அறுபத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ஒன்பது, ஐம்பத்தி எட்டரை, இப்படி ஒன்றரை கிலோ ஏறி ஏறி இறங்கிட்டே இருங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நான் முடிக்க போறேன் அப்படின்னா அந்த தொழில் என்பது என்ன, அது முடிச்சுக்கலாங்க. ஆஹ் அப்ப நாம இந்த எந்த உணவு பழக்கத்தை பின்பற்றினாலும் கடைசியிலே நீர் பயிற்சிக்கும் காய் காய்கறி பயிற்சிக்கு வந்துதான், அல்லது நீர் பயிற்சிக்கு வந்துதான் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த நீர் பயிற்சிக்கு வந்து உடம்பு இளைக்கல அப்படின்னு பண்ணணும். அதாவது குறைஞ்சபட்சம் கி- அஹ் குறைஞ்சபட்சம் நீர் பயிற்சியும் காய்கறி பயிற்சியும் பண்ணி தான் உடல் நடுநிலையா வந்துச்சு. அப்ப காய்கறி பயிற்சி நிறுத்தி நீர் பயிற்சி பண்ணி வந்துச்சு. பதினெட்டு மணி நேரம் அல்லது ஒன்றரை நாள் இப்படிலாம் சொல்லி சொல்லி வந்து அதுக்கப்புறம் நீர் அஹ், உடல் எடை குறையல அப்படிங்கிற உறுதிப்படுத்தணும். நீரை எறிந்து ஒரு பத்து பதினஞ்சு ஒண்ணுக்கும் போயிருக்கணும். இதெல்லாம் நமக்கு அடிப்படை. இதே திருப்பி திருப்பி சொல்லணும்னா இந்த வீடு யாருக்கு போகுது, ஒருத்தர் கேட்டிருக்காருல்ல, அவருக்கு அவருக்கு போகுது இது ம், அந்த பதில்.
ஆமாங்க.
ஆக இதெல்லாம் தெரியாம பண்ணீங்கன்னா எந்த நம்பிக்கையா இருந்தாலும் தண்ணீர் தான் இறுதியில வரும். சில காற்றுல வாழ்ந்து பழகணும் அப்படிங்கிற அவங்களுக்காக யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு அது பதில் போகுது, அவங்களுக்கு நான் அனுப்பிச்சு விடுறேன். சரி, இப்ப தொழிலை பத்தி பேசுகின்ற பொழுது கீழே பின்னாடி வர்றோம். ம். ஆ, முக்கியமானது பற்றி நாம் சிந்திப்போம். ஆ, பிரம்மணன் என்ற சொல்லுக்கு பிரம்மத்தை அண்டவெளியை உணர்ந்தவன் என்பது பொருளாகும். ஆ, பிறப்பினால் சத்திரனாக இருந்து, சத்திரனா யார் கீழ் நிலை, அதாவது ஒரு நிலை. இப்ப நாலு நிலை நம்ம உடம்புல இருக்கு. நம்ம நாலு நிலையுமே நம்ம உடம்புல இருக்கு. நாலு நிலையும் எல்லா நிலையும் நம்ம உடம்புல இருக்கு. அந்த அணுவுக்குள் எல்லா கல்வியும் இருக்கு. இதுல மேலு கீழெல்லாம் கிடையாது. அங்க பிறந்தான், இங்க பிறந்தான், அந்த வீட்டுல பிறந்தா, இந்த இயற்கையில இயற்கையில அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உயிர்னா ஒண்ணுதான். இவன் தான் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இயற்கையில வந்து எந்த வேறுபாடும் கிடையாது. அப்ப நாம நினைச்சா அந்த சாதாரண வேலையும் செய்யலாம், நாம நினைச்சா ஆசிரியர் வேலையும் செய்யலாம், நாம நினைச்சா போர் புரியலாம், நாம நினைச்சா இயற்கையோட தொடர்பு வச்சுக்கலாம், நாம நினைச்சா வைத்தியம் பண்ணலாம். அப்ப எல்லா தன்மையும் நம்மகிட்டயே
இருக்குதுங்க.
அப்ப இதுல என்ன வேறுபாடு? இதுதான். அப்ப நமக்கு எல்லா தகுதியும் இருக்குதுன்னு அர்த்தம். இவன் என்ன பண்றான்? சிலருக்கு மட்டும்தான் இந்த தகுதி. இதெல்லாம் அடிப்படையாக இயற்கைக்கு எதிரானது. மனித குலத்தை பிரித்து பார்ப்பது, பேதங்கள் பண்ணுவது, இதெல்லாம் இயற்கைக்கு எதிரானது. அதெல்லாம் வந்து யார் பண்ணுவாங்க? பிச்சைக்காரர்களும் பரதேசிகளும் மக்களை ஏமாற்றுகின்றவர்களும் கைவிரித்து வந்த கயவர், கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய் விரித்து புலன்கள் மறைத்து அப்படின்னு சொல்லுவாரு. யாரு? பாவேந்தர் பாரதிதாசன். கைவிரித்து வந்த கைவர் நம்மிடை, நம்மிடை நம்மகிட்ட நம்மளை பறிக்கிறதுக்காகவே கைவிரித்து நம்மளுடைய எல்லா திருட்டு வேலையும் பண்ணுவாங்க. புலன்கள் மறைத்து வழி வழி வங்க வழி வழி வந்த மரத்தனம் எங்கே விழிப்புற்று எழுக அப்படிம்பார். விழிப்புற்று எழுக, எல்லாம் நம்மளை ஏமாத்துறதுக்கு பண்றானுங்கடா மக்களே, தெரிஞ்சு சிந்திங்கடா, ஆஹ் விழிப்புற்று எழுக அப்படின்னு புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் அந்த பாடெல்லாம் பாடுவார். அதெல்லாம் இருக்கட்டும். அப்ப கைவிரித்து வந்த கைவருங்கிற அப்ப நம்மகிட்ட பிச்சை எடுத்தாவே நம்மகிட்ட ஏமாத்துறான்னு அர்த்தம். ஆனால் யோகிகள் இருந்தாங்க பார்த்தீங்களா? யோகிகள் அந்த மாதிரி யார் சொல்லலாம், சில யோகிகள் வச்சுக்கலாம். அதாவது இப்போ ஆதிசங்கர் ஒரு யோகின்னு சொல்றீங்க, புத்தர் யோகின்னு சொல்றாங்க. அவங்க ஏதாவது பிறட்ட பிச்சை எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. பிச்சை அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, தங்கிட்ட இருக்கிற அகம்பாவம் ஒழிய வேண்டும் என்பதற்காக அப்படி எடுத்து சாப்பிட்ருப்பாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இப்ப நாம போய் இப்ப நமக்கு இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துற பயிற்சி நம்மகிட்ட தெரியுது. நாம பசி தாகம் கட்டுப்படுத்துற பயிற்சி இருக்கப்ப நம்ம யார்ட்டையும் பிச்சை எடுக்க தேவையில்லை. நம்ம சக்தி நம்ம உள்ள போயிருது. சக்தி
உள்ள போயிட்டு இருக்குதுங்க.
உள்ள போயிறப்ப நீ யார்ட்டையும் பிச்சை எடுக்க பாருங்க. எப்பேற்பட்ட வள்ளுவருடைய கொள்கை எங்க போய் நிக்குது பாருங்க. எவங்கிட்டையும் பிச்சை எடுக்க தேவையில்லைங்கிறாரு.
ஆமாங்க.
டடாடாடா, வள்ளுவர் டாப்ல போய் நிக்கிறாரு.
ம்.
எங்க நிக்கிறாரு தெரியுங்களா? இறந்துதான் உயிர் வாழணும்னு அவசியம், இறந்துதான் உயிர் வாழ வேண்டும் என்று அவசியம் இருக்குமானால் அந்த கடவுள் சாகட்டும்ங்கிறாரு. உலகத்திலே இப்படி ஒரு தெளிவா அடிச்சவர் வள்ளுவர் தான்.
ம்.
இறந்துதான் உயிர் வாழ வேண்டும் என்ற நிலை இருக்குமானால் இதை படைத்த இந்த உலகத்தையோ பிரம்மத்தையோ படைத்த கடவுள் அழிந்து போகட்டும்ங்கிறாரு. எப்படி தெரியுமா? சித்திரவதைப்பட்டு அழியணுங்கிறாரு. எப்படி அழியணும்?
சித்திரவதைப்பட்டுங்க.
என்ன சாதாரண வேலையா? நம்ம இழிநிலை கொண்டு வர்றது இயற்கை தானே.
ஆமாங்க.
மேன்மையான அறிவை தரும் இயற்கை தான், கீழான அறிவை தரும் இயற்கை தான். நம்ம உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் இயற்கை நம்ம கீழான வழி கொண்டு போச்சுன்னா என்ன அர்த்தம்? அப்ப இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பறந்து கெடுக. இந்த பறந்து கெடுகன்னு அர்த்தம் நாய் மாறி அலைந்துன்னு அர்த்தம். நோய் மாறி, நாய் நாய் நோய் சொறி நாய் மாதிரி அலைந்து சாக வேண்டும். பறந்து கெடுக உலக இயற்றேன் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். ஆஹ் மன்னனும் மாசர் இதோட நிறுக்கணும், இதோட நிறுத்த போறேன். ஆக வசிஷ்டர் வாயால் ஒப்புக்கொள்ள ஒப்புக்கொள்ளப்பட்ட இத்தகைய ஆசிரியர்கள் உலகில் பெருக வேண்டும். அவர்கள்தான் அவர் அவர்களால் தான் மனித குலம் நமது குடும்பமும் பெருக முடியும். அவர்களால் அந்த மாதிரி ஆளுகளால் தான் நல்லதெல்லாம் பெருக முடியும்னு சொல்றாங்க. அப்ப மன்னவனும் நீயோ அஹ் மன்ன அஹ் மன்னனும் மாசர கற்றோனும், மன்னனும் மாசர கற்றோனும், மன்னன் மாசர கற்றோன் ரெண்டு பேர் இருக்காங்க. மன்னன் என்பவன் வேற, படித்தவன் என்பவன் வேற. மன்னனும் மாசன கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனிற் கற்றோன் சிறப்புடையன். மன்னனை காட்டிலும் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, மன்னனுக்கு தன் தேசத்துக்கு தான் சிறப்பு. ஆனால் கற்றோருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்ற பழைய பாடலை ஆராய்ந்து பாருங்கள். அஹ் இந்த அஹ், பழைய பாடலை ஆராய்ந்து பாருங்கள். அப்ப கல்வி வந்து தெளிவா இருக்கணும், கல்வி சுத்தமா இருக்கணும். அப்பதான் நான் பிறருக்கு சொல்லித்தர முடியும். அந்த சந்தேகம் நீங்க பெற்றால் மட்டும்தான் கீரை உணவா, காய் உணவா, பழ உணவா, நீர் உணவா என்பதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பேசினா மட்டும்தான் மனிதன் தப்பிக்கொடுவே தவிர, குருட்டாம்போக்கில் நான் காய் சாப்பிட்டேன், குருட்டாம்போக்கில் பழம் சாப்பிட்றவங்களா அந்த இறுதி என்பது ரொம்ப கொடுமையாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.